வணக்கம். அப்பாவோ அம்மாவோ இல்லாமல் குழம்பி நிற்கிற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணிட்டீங்கனாலும் குடிப்பழத்துக்கு குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிருவீங்க ஆளாயிருப்பீங்க. கல்யாணம் பண்ணாததுக்கு முன்னாடி வந்து குழப்பங்கள் நிறையா வரும். அதனால் நீங்கள் இந்த அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிற பொதுவாகவே இந்த தியானங்களுக்கெல்லாம் போங்க. போய் கொஞ்சம் அதை அனுபவிங்க. அனுபவிச்சா தான் அது என்னங்கிறது தெரியும். இல்லைன்னா ரொம்ப குழம்பிட்டே தான் இருக்குது. கடைசி நம்ம உயிர் இருக்க வரைக்கும் வாழ்க்கை ரொம்ப குழம்பிக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நம்ம அப்பா அம்மா இருக்கிறவங்க வேறு, இல்லாதவங்களோட அந்த தன்மை, மனதோட தன்மை வேறு மாதிரி இருக்கும். அதனால் கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த உணர்வு தோணினாலும் சரி, அது ஆனதுக்கப்புறம் தோணினாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி தியான முகாம்களுக்கு போங்க. நிறைய இருக்குது, கண்டிப்பாக போங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். இது என்னோடய கருத்து. நான் போனங்காட்டி அனுபவிச்சங்காட்டி சொல்கிறேன். நன்றி.